ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பை பயங்கரமாக கொடுத்துறீங்க இருந்தாலும் கூட அஜித் சூர்யா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய பட்டாளத்தினுடைய அளவு உங்களுக்கு இல்லாமல் இருக்கீங்க சார் அது நீங்கள் ரசிகர் பட்டாளம் என்னோட பட்டாளம் பற்றி உங்களுக்கு தெரியல நாங்கள் வந்து எங்களுடைய என்னமாகவும் இருக்கு டாப் த்ரீல இந்த டாப் த்ரீ டாப் ஃபோர் டாப் ஃபைவ்லாம் இல்லைங்க

சார் உங்களோட த்ரோட் கரியர் நீங்க வந்து நிறைய டைவர்ஸ் ரேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க ரொம்ப சேலஞ்சிங் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க ஸோ அதுக்கு பிசிக்கல் டிரான்ஸ்மேஷன் அந்த மாதிரி அது போகும் மென்டலி ஹவு டுப்பேர் யூஸ்ஃபுல் ஃபார் எவ்ரி சேலஞ்சிங் ரோல்யர் மென்டலி எனக்கு வந்து அந்த கதை சொல்கிற போது எனக்கு வந்து அப்படியே ஒரு விஷுவல் வரும் எனக்கு வந்து இப்படி யாகணும் இது மாதிரி இருக்கணும் என்னோட ஆக்டிங் ஆக்சுவலி இட்ஸ் மோமெண்ட் நீங்கள் கரெக்டர் சொன்னீங்க ரொம்ப மோர் தென் ஃபிசிக்கல் இட்ஸ் மென்ட்டில் நான் அங்கே போய்ட்டு நான் நடிக்கிறது நான் அந்த மாதிரி அந்த ஆளாக ஆகிட பார்ப்பேன் அவனா இதெல்லாம் இந்த ரகசியம் சொல்லக்கூடாதுல மற்றவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க யாருக்கும் சொல்லாதீங்க ஸோ என்னென்னா அந்த அந்த கதாபாத்திரமாக மாற முயற்சி பண்ணுவேன் அங்கேருந்து நான் அப்ரோச் பண்ணுவேன் டைரக்டர் என்கிட்ட அப்போ அவர் கூட அப்பப்போ பேசிவிட்டு என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னு அதை வாங்கிட்டு திருப்பி அதிகன் சேர்த்துக்குவேன் லைக் இந்த இவன் வந்து தங்கலான் இவன் வந்து ஒரு வீரன் இவன் வந்து இந்த இவனோட சமுதாயத்தில் வந்து ஒரு தலைவன்ற ஒரு இது இருக்குல்ல ஸோ நான் நடிக்கிற போது நான் இப்படி இருக்கலான்னு எனக்கு ஒரு போய் இருக்கும் அப்போ ரஞ்சித் கிட்ட பேசும்போது இல்லை சார் அவன் ஆக்சுவலி வந்து ரொம்ப வல்னரபிள் அவனுக்கு வந்து அவன் குடும்பம் வந்து ரொம்ப வீக்கு அவனோட வீக்னஸ்ஸு அவனோட சமு அவனோட அவனோட ஊர் மக்கள்லாம் வந்து அவங்களுக்காக அவன் என்ன அவங்களே அவனுக்கு எதிரியாக மாறினாலும் கூட பரவாயில்லடா என்ன அடிடா பட் ஏன்னா அந்த மாதிரி ஸோ நீங்கள் வீரமாக வீரனை நடிக்க முடியாது இன்னும் நீங்கள் வந்து வல்லரபுளாக இருக்கும் ஸோ இப்போ அதை கேட்டதுக்குடனே நான் அதில் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு அந்த மைண்ட் செட்லேயே இருப்பேன் ஸோ அவங்க வசமும் கொடுக்கம்போது அஃப்கோர்ஸ் லொகேஷன் வந்து டைரக்டரோட இது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும் பட் ஒரு முதல் மூணு நாளாக என்னவோ வந்து அந்த ஒரு அப்படியே ஒரு இதில் இருக்கும் அதுக்கப்புறம் அவங்க சொல்லவே வேண்டாம் அந்த டைலாக் வந்துச்சுன்னா நான் பாட்டு பண்ணி போயிட்டே இருப்பேன் விச் அண்ட் பிகாஸ் எனக்கு வந்து எனக்கு என்னென்னா என்னோட நான் நடிக்கிற போது எனக்கு சேலஞ்சிங் என்ன எதுனா என் என்கிட்டேருந்து எவ்வளோ தூரமாக என்னால் போக முடியுமோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் லைக் அதனால எல்லா விஷயங்களும் அந்த ஒரு கேரக்டரில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அது என்ன ஸோ டேரக்டரோட பேசி இல்லைன்னா அது அண்ட் ஐ ஃபைண்ட் தட் வெரி சேலஞ்சிங் மட்டும் இல்லை எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அட் என்னன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஜனரஞ்சகமாக வந்துட்டு எவ்வளோ நம்ம ரீச் பண்ண வைக்கணும்னு அந்த முயற்சியில் தான் இருக்கிறேன் நான் நினைக்கிறேன் தங்களான் வந்து அந்த ஒரு மேபி வி நேல்டு இட் ஐ டோன்ட் நோ ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பை பயங்கரமாக கொடுத்துருங்க இருந்தாலும் கூட அஜித் சூர்யா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகருடைய பட்டாலத்துக்கூடிய அளவு உங்களுக்கு இல்லாமல் சார் அது நீங்கள் ரசிகர் பட்ட என்னோட பட்டளை பற்றி உங்களுக்கு தெரியல அவங்க நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள் டாப் நாங்கள் வந்து என்னுடைய எண்ணமாகவும் இருக்குது டாப் த்ரீயில் இந்த டாப் த்ரீ டாப் ஃபோர் டாப் ஃபைவ்லாம் இல்லைங்க எப்படின்னா இந்த ஃபேன்ஸுன்னு சொல்கிறீங்கள்ல ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்கு

உங்க நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க அவங்களை அதுக்கப்புறம் பேசிருக்கேன் இதே கேள்வி நீங்க அவங்க கிட்ட கேப்பீங்க ஒரு நாள் நாளைக்கா கூட இருக்கலாம் இல்ல இல்ல நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்றேன்னா இப்படிதான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ண வந்தான் எனக்கு தெரியாது இது கிடையாது ஆனா எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம் நம்ம சினிமா வேற எங்க கொண்டு போகலாம் நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன் அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாயிடும் அந்த மாதிரி படங்கள் வந்து பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல நம்ம முயற்சி பண்ணி சி அந்த முயற்சி எல்லாம் தான் தங்கலாம் அந்த முயற்சி எல்லாம் பண்ணதுனால்தான் வீர திருசூரன் புரியுதுங்களா நீங்க என்னோட படங்கள் எந்த படம் வேணா எடுத்து பாருங்க ஏதாவது ஒரு படத்துல நீங்க குறை சொல்லுங்க நீங்க வந்து அந்த டைம்ல படம் ராவணன் வந்து ஹிந்தியில் ஏதோ பார்த்து ஓடல அது ஒரு இஸ் என் ஐகானிக் ஃபிலிம் இன்னைக்கும் வந்து ராவணன் பத்தி யார் எங்க வீட்டுல ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி புரியுதுங்களா கிங் வந்து அந்த டைம்ல ரொம்ப அட்வான்ஸ் எல்லா படங்களும் அப்படிதான் நம்ம ஒரு முயற்சி பண்றோம் ஐ டோன்ட் பி ஜஸ்ட் அங்கே போகணும் இது அதுன்னு என் ரசிகர்கள் மட்டும் நீங்க பாருங்க நீங்க வந்து தேட்டருக்கு வாங்க உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்க நான் வாங்கி கொடுக்குறேன் ஒரு நிமிஷம் சாரி நீங்க யார் ஃபேன் நீங்க

அதனாலும் அந்த மாதிரி கேளு அந்த மாதிரி கேள்வி கேக்குறதுலாம் இல்ல ரொம்ப குட் செட் இந்த மாதிரி கேளு அதானே நீங்க கேக்குறீங்க உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீங்க ரிப்போர்ட்ரா அதான் டைம் இருக்கு சார்

ஆனால் இந்த படம் லைவ் சவுண்ட் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம் ஆமா ட்ரெய்லர் பார்க்குறப்பயே உங்கள் டயலாக் டெலிவரியே ரொம்ப யூனிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது ஸோ எவ்வளோ சேலஞ்சாக இருந்துச்சு தட் இஸ் அ வெரி குட் கொஸ்டின் ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ரஞ்சித் சுர்மஸ் ரஞ்சித் இவ்வளோ பண்ணதுக்கு ரஞ்சித் எனக்கு வந்து டப்பிங்கில் தான் அறுபது சதவீதம் நான் உள்ளே போடுவேன் நான் கொஞ்சம் நடிச்சுட்டு அதில் தான் ஃபுல்லாக இறக்குவேன் சார் எனக்கு இதுதான் வேணும்னாரு என்ன பண்றது தெரியல அதுவும் இப்போ இந்த கார்டியன் கேரக்டர் நீங்க பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறாள் அவர் சொல்கிற சூனியக்காரி இல்லை சூனியக்காரன் இல்லை சூனியக்காரி ஸோ அது பேசும்போது சூனியக்காரி இல்லை அது வந்து நீங்கள் போனால் மூஞ்சி இப்படி வச்சு பேச வேண்டியதாக இருக்குது ஆனால் நடிக்கிற போது அதை பண்ண முடியாது இல்லை நடிக்கிற போது எங்கள் நார்மலாக சொல்லணும் ஸோ அது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து அதை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை மாற்றிட்டு என்னென்னா அந்த இது இந்த மாதிரி மூஞ்சை வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டா ஸோ அதை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு ஸோ அதில் வந்து ஒரு நிற்கிறது எல்லாமே தொப்பையை வெளியில் தள்ளிட்டு ஒரு மாதிரி நான் வேறு மாதிரி நிற்பேன் ஸோ எனக்கு வந்து இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒரு டேரக்டர் போது இப்போவும் நான் சொல்லுவேன் டப்பிங் பண்ணோன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் பட் என்னன்னா ரஞ்சித் சொல்றதே ஒரு உண்மை இருக்குது இப்போ படம் பார்க்குற மாதிரி நான் எங்கெல்லாம் டப் பண்ணுமோ கொஞ்சம் ஒரு செயற்கை தரம் தெரியும் இல்லைன்னா நீங்கள் பார்த்திங்கன்னா நம்ம பேசும்போது இப்போ அந்த இது பேசினது லைஃப் சவுண்ட் பேக்ரவுண்டில் நடக்கிற சின்ன நமக்கு அது உணர முடியும் ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் அது வந்து பட் வெரி குட் கொஸ்டன் தேங்க்யூ ம

ஸோ உன்னிர் மதுரக்காரர் பண்ண மகான் வந்து ஏதோ சொதுப்பி ஓடிடியில் விட்டாங்க அது நம்ம தப்பு இல்லை பட் என்னன்னா நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைடில் நான் பார்க்குறேன்னா ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடித்து அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு ஆறு மாதம் டைம் எடுத்து ஒரு கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஆறு மாதம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டருக்கு ஆகி அப்புறம் நடிப்பேன் இப்போ வந்து இல்லைப்பா எல்லாமே பண்ணுவேன் அதுக்காக தான் மகான் பொன்னியின் செல்வன் அண்டு இது கோபுரா மூணுமே ஒரே டைமில் பண்ணேன் ஏன்னா அந்த லுக்கில் பண்ணிடலாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்

அதுங்கள் கதை எழுதணும் இல்ல இப்ப நான் யோசிக்க முடியாதுல்ல நம்ம வந்து அவங்க எப்போ யோசிச்சு அந்த ஆனாலும் அது வந்து நல்லா இருக்கணும் ஐ மீன் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கணும் சேலஞ்சிங் இல்லை ஒரு அவுட் ஆஃப் த பாக்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன் எனக்கு தெரியும் நன்றி எந்த விக்ரமோட மீரா விக்ரமோட இப்போ யூத்தா இல்ல சொன்னல கழுதன்னு சொன்னல கழுத பார்க்கல சனிக்கிழமை சனி குளிச்சிருவேன் அது வந்து கிளியோ பாடுற அப்படிதான் இளமையா இருந்தாங்களா ஸோ நன்றி நன்றி ஊடக நண்பர்களே நன்றி ஊருக்கு போயிட்டு இருக்கும் நன்றி நன்றி தங்களால் வெற்றி